வணக்கம் நேர்கிலே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்னா எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கிறீங்க அடுத்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நாம ஜூன் மாத பலன்களை பற்றி போறோம் ஜூன் மாத பலன்கள்ல எந்தெந்த ராசி என்பர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் கிடைக்க போகுது அப்படின்ற மாதிரியாக ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும் ஏன்னா எல்லா பயிற்சிகளும் முடிஞ்சாச்சு எல்லா மெயினான வருட கிரகங்களின் பயிற்சிகள் முடிஞ்சாச்சு இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே இருக்கும் நமக்கு வேலை அடுத்து தொழில் இந்த மாதிரியான எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ராசி என்பர்களுக்கு மூன்று வாட்டி பயிற்சியாகிறார் இரண்டாம் தேதியில இருந்து இருபத்தி மூன்றாம் தேதிக்குள்ள அந்த மேஷ ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயிற்சியாகி வந்துகிட்டே இருக்கிறார் இரண்டாம் தேதி அப்புறம் ஆறாம் தேதி அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி இப்படி அந்த ஒரு இருபது நாட்கள்ல அந்த நான்கு கிரக நான்கு ராசிகளை கடந்து அந்த புதனாகப்பட்டவர் பயிற்சியாகி வர்றார் பதினேழாம் பதினைந்தாம் தேதி சூரியனாகப்பட்டவர் அந்த மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார் ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் செவ்வாய் ஏழாம் தேதி ஆறாவது மாதம் அதாவது ஏழாம் தேதி அவர் அந்த கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சியாகிறார் மாதத்தின் இறுதியில முப்பதாம் தேதி அந்த சுக்கரனாகப்பட்டவர் மேஷ ராசியிலிருந்து தன்னுடைய ஆட்சி வீடான சொந்த வீடான அந்த ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களினுடைய நகர்வுகள் இதன் மூலமாக ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இருக்கக்கூடிய பலன்களை பற்றி நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் நீங்க இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கீழ கமெண்ட் பாக்ஸ்ல உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கு அதாவது என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு இன்னுமே எனக்கு தீர்வு இல்லாம இருக்கு அப்படின்றவங்களுக்கு நீங்க கீழ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க உங்களுக்கு நான் உங்களுக்கு டைரக்டா பதில் போடுறேன் இல்ல அத ஒரு பதிவா எடுத்து நிறைய கமெண்ட் போடும்போது அத உங்களுக்கு ஒரு பதிவாவே எடுத்து போடுவேன் எந்தெந்த ராசி என்பர்கள் இந்த மாதிரியான டவுட்லாம் கேட்டிருக்கிறீங்க அப்படின்ற மாதிரியாக அந்த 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 பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை நான் உங்களுக்கு ஒரு பதிவா போடுவேன் அதனால கீழ கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய பிரச்சனைகள் உங்களுக்கு தேவையான ஒரு நிறைவேறாத சில விஷயங்கள்லாம் இருக்கும் அதெல்லாம் நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ரிஷப ராசி என்பவர்களுக்கு ஜூன் மாதத்துல ஒரு நிறைய வளர்ச்சிகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் இந்த மாதத்துல உங்களுடைய அஹ் குணங்களே பாத்தீங்கன்னா இயற்கையாக என்னெல்லாம் நீங்க இருந்ததோ அதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு மீண்டும் வரக்கூடிய ஒரு டைம் தான் இப்ப இந்த ரிஷபராசி என்பர்களை பார்த்தோம்னா பொதுவா பார்த்தோம்னா ரொம்ப மகிழ்ச்சியா இருப்பாங்க எப்போதுமே தன்னுடைய வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது ரொம்ப சிரித்த முகத்தோட இருப்பாங்க எல்லார்கிட்டையும் ஒரு அன்போடையும் ஒரு பண்போடையும் ஒரு நேசத்தோடையும் அரவணைத்து எல்லாருமே நமக்கு வேணும் அப்படின்ற மாதிரியாக அரவணைத்து செல்லக்கூடியவர்கள் நீண்ட ரிஷபராசி என்பர்கள் ஆனா கடந்த ஒரு ஆறு மாதமா இவங்களை போய் பார்த்தோம்னா தெரியும் இவங்களை நீங்களே பண்ணீங்கனால தெரியும் அந்த பண்புகள் எல்லாமே இவங்க கிட்ட இருக்காது ஒரு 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 நிலைமை அடுத்து நிலைமை குடும்பத்துல இவங்களோட பயணிக்கிறவங்க என்னடா இது எப்போதும் இல்லாத ஒரு அளவுக்கு எல்லா இடத்துலயுமே டென்ஷனாவே இருக்கிறாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு இருக்கு இந்த ராசி என்பர்களுக்கு மிகவும் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை சந்திச்சிருப்பீங்க எல்லாரையும் அரவணைச்சு போன இந்த ராசி என்பர்கள் கடந்த ஆறு மாதத்திற்கு மேலாக யாருமே நம்மளுக்கு தேவையில்லை பெற்றோர்கள் தேவையில்லை யாருமே தேவையில்லை அளவிற்கு இருப்பவர்கள் நம்ம ரிஷபராசி தான் கவலைப்படாதீங்க உங்களுக்கு உண்டான ஒரு வாழ்க்கை மாறக்கூடிய ஒரு சூழல் தான் இந்த மே ஜூன் மாதத்துல இருக்க போது இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு வருமானங்கள் இல்ல ஒரு அதிகப்படியான ஒரு அளவுகளும் இருக்கும் ஏன்னா கடனை எல்லாம் ரொம்ப மும்மரமா அடைக்க ஆரம்பிச்சிருவீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு கடன் இருந்ததோ அந்த கடனை வருமானம் வரும் எவ்வளவு அடைச்சிட்டு அப்படின்ற மாதிரியாக ரொம்ப கடுபடியாக அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்க போது ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பர்களுமே பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல வேலையில நிறைய ஒரு வளர்ச்சிகள் வெளிநாட்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கக்கூடிய ஒரு யோகம் ஒரு டெம்பரவரியாக நீங்க உங்களுடைய கம்பெனில இருந்து வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போது உங்களுக்கு இந்த ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய மா ராசிக்கு அதிபதி அந்த சுக்ரனே பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கே வராரு அப்படி இருக்கும் போது உங்களுக்கு வர வேண்டிய பண வரவுகள் வரவுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு ரிலீஸ் ஆகிக்கிட்டே இருக்கும் ஒரேடியா வராட்டிலும் அந்த வர வேண்டிய வருமானங்கள் ஒரு பாதி அளவாவது வேண்டிய ஒரு நேரமாக தான் அமைப்புகள் இருக்கு இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு ரிஷப ராசியில இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய ஒரு கருத்து வேறுபாடுகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு முகம் கொடுத்து பேச முடியாத அளவிற்கு வாழ்க்கையில நிறைய ஒரு தொந்தரவுகள் யாரு கண்ணு பட்டுச்சு போச்சோ தெரியல கடந்த ஒரு ஆறு மாதமாக இந்த ராசியில இருக்கக்கூடிய குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமலேயே போச்சு குழந்தைகளை பார்த்தா பெற்றோருக்கு பிடிக்கல பெற்றோர்களை பார்த்தா குழந்தைகளுக்கு பிடிக்கல அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிறவங்க எல்லாரும் இவங்களுடைய ஃபேமிலிய பத்தியே என்ன ஆக போகுது என்ன நடக்க போகுது அப்படின்ற மாதிரியாக யோசிக்க கூடிய ஒரு நேரங்கள் இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும் இப்போ இந்த காலகட்டம் அந்த குடும்பம் எல்லாருமா ஒன்னு சேர்ந்து ஒருங்கிணைந்து தன்னுடைய பிரச்சனைகளுக்குண்டான தீர்வை கொஞ்சம் உட்கார்ந்து பேச போறீங்க நம்ம குழந்தைகளுக்கு என்ன பிரச்சனை நமக்கு என்ன பிரச்சனை மனைவிக்கு என்ன பிரச்சனை இப்படி அந்த குடும்பத்துல உக்காந்து பேசக்கூடிய அளவிற்கு அந்த நேரம் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு அந்த அளவுக்கு இந்த ரிஷப ராசி என்பர்கள் அந்த குடும்பத்துல ரொம்ப கேரோட இருக்கக்கூடிய ஒரு டைம் இப்ப குடும்பத்துல எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த குடும்பத்தின் மீது அக்கறை அதிகமாக இருக்க போகுது இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு அந்த குடும்பத்தினுடைய தேவைகளை நிறைவேற்றுக் கொள்ளக்கூடிய ஒரு நேரம் இப்போ இந்த காலகட்டம் சொத்து வாங்கக்கூடிய ये अच्छी गल्ले இந்த ரிஷப ராசி என்பர்கள் அதிகமாக ஈடுபடக்கூடிய ஒரு டைம் ஆனா சொத்து வாங்கும்போது லேண்டா வாங்காதீங்க மனைகளா வாங்காதீங்க இந்த காலகட்டம் மனைகளா வாங்கினீங்கன்னா அங்க உங்களுக்கு வாஸ்து தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும் அதனால ஒரு வீடா வாங்குங்க வீடு வாங்குறதுக்கு முயற்சி செய்யுங்க இந்த ரிஷப ராசி என்பர்கள் கண்டிப்பாக அதுல ஒரு நல்ல வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இப்போ நீங்க போட்ட வாங்கி போட்ட வீடு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வருடத்துல பல மடங்காக உயர்வதற்குண்டான ஒரு நேரம் ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல அந்த செவ்வாய் ஆகப்பட்டவர் பயிற்சியாகி வர்றதுனால இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அதற்குண்டான வேல்யூ பாத்தீங்கன்னா ரொம்ப அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த காலகட்டம் திருமண முயற்சிகள்ல நிறைய ஒரு வெற்றிகள் கடந்த காலத்துல திருமணம் பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு தடைகள் ஏதோ ஒரு தேவையில்லாத குளறுபடிகள்லாம் உங்களுக்கு வந்திருக்கும் நீங்க நினைத்த ஒரு வரன்கள் வேறு ஆனா உங்களுக்கு கிடைச்சது ஒண்ணு அந்த மாதிரியாக இருந்திருக்கும் இப்ப எல்லாம் என்பர்களுக்கு அமையது ஒரு நேரமாக இருக்கும் காதல் திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் இந்த காலகட்டம் முழுமையாக நீங்க கூடிய ஒரு நேரம் ஏன்னா கேது பகவான் ஐந்தாம் இடத்துல இருந்து பயிற்சியாகி வந்ததுனால அந்த காதல் திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் அமைப்பாக இருக்கு ரொம்ப நாள் எதிர்பார்த்த அந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சில பேருக்கு ஆறு வருட காலமாக அந்த வாழ்க்கையை இருந்திருப்பீங்க இப்போ உங்களுக்கு அது கைகூடி வரக்கூடிய ஒரு நேரம் சில பேருக்கு பாத்தீங்கன்னா ஆறு மாசம் தான் சில பிரச்சனைகள் வந்து அது அதுல அதனால நிறைய மன வேதனைகளை அனுபவி அனுபவித்த ரிஷபராசி என்பர்களும் இருக்கிறீங்க அதுவே உங்களுக்கு ஒரு யுகம் மாதிரி எங்கேயோ நம்ம எங்கேயோ போய் வேற ஏதோ ஒரு இடத்துல மாட்டிக்கிட்ட ஒரு இரண்டு இடத்துல மாட்டிக்கிட்ட மாதிரி ஒரு சின்னதா ஒரு மன உளைச்சல்கள் இருந்திருக்கும் அதுல இருந்து எல்லாம் நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம்தான் ஆறு மாசத்துல வந்த பிரச்சனை ஒரு அறுபது வருடம் வந்த பிரச்சனை மாதிரிதான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகும் இதெல்லாமே நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போது கடன் தொந்தரவுகளை முழுமையாக அடைக்கக்கூடிய ஒரு நேரம் எப்படா கடன் அடைப்போம் அப்படின்னு நீங்க வெயிட் பண்ணி காத்திருந்து இந்த காலகட்டத்துல அமைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே மாதிரி இந்த மாதம் பட்ஜெட் போட்டு வேலை செய்யக்கூடிய ஒரு டைம் எந்தெந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வருமானம் வர வேண்டியது இருக்கு தொழில் செய்றவங்களா இருந்தீங்கன்னா இந்த காலக்கட்டத்துல கண்டிப்பாக பட்ஜெட் போடக்கூடிய ஒரு நேரம் அதாவது எந்த இடத்துல இருந்து வருமானம் வர வேண்டியது இருக்கு அங்க நம்ம சப்ளை பண்ணணுமா வேண்டாமா அடுத்து பாத்தீங்கன்னா எந்த இடத்துல நமக்கு இன்னும் நாம கொடுக்க வேண்டியது இருக்கு அவங்க கிட்ட இருந்து நம்ம பொருள் வாங்க முடியுமா வாங்க முடியாதா இப்படிலாம் அந்த கணக்குகளை ரொம்ப துல்லியமாக வைத்து பணி செய்யக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த இந்த ஜூன் மாதம் ரிஷப ராசி இருக்கும் இந்த தொழில்ல நிறைய ஒரு வளர்ச்சிகளும் இருக்கும் இறக்கங்களும் இருக்கும் அதை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணி அந்த போட்டு செய்யும் போது கண்டிப்பாக அதற்குண்டான வளர்ச்சிகள் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு இருக்கும் இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம் உங்களுக்கு உண்டான திசா புத்தி சுய ஜாதக பலன்களை பார்க்கணும் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழ இருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் டேரெக்ட் கன்சல்டேஷன் கிடையாது வெறும் ஆன்லைன் ஃபோன் கன்சல்டேஷன் மட்டும்தான் உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் அழுதணும் நியூமராலஜி படி பேர் வைக்கணும் தொழில் ஸ்தாபனங்களுக்கு பேர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஷ்ரூ பூர்ணா நன்றி வணக்கம்